ஹலோ மக்களே, இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா Zepto பற்றி பார்க்க போகிறோம். Zepto delivery நான் போன வாரம் போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். Zepto delivery பார்க்க எப்படி என்ன இன்கம் வருது எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Zepto delivery நீங்கள் ஆப் ஆப் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர், ஓடிபி, மற்ற டீட்டெயிலாம் கேட்கும். ஃபோன் நம்பர், ஓடிபி, இப்போ அப்புறம் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு டீட்டெயில் கேட்குங்க. ப்ளஸ் டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரிங்க. டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரி இருக்கணும். பைக்கு டீட்டெயில் என்டர் பண்ண அவசியம் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கம்பல்சரி, டிரைவிங் லைசன்ஸ் ரொம்ப கம்பல்சரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ இன்கம் வருது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் உங்கள் லொக்கேஷன் தகுந்த மாதிரி போனஸ் வருதுங்க. இப்போ நான் வந்து இங்கே கொளத்தூரில், சென்னை கொளத்தூரில் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு seven thousand bonus ஜா ஜாயினிங் இன்சென்டிவ் வந்தது. அதாவது உடனே வராது, அது அந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணால் தெரியும். First seven days fifty order fifty order எடுத்தோம்னா உங்களுக்கு தௌசண்ட் வருது. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ்ஸு அகைன் ஒரு எயிட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் வரும். ப்ளஸ் அகைன் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி, அதாவது த்ரீ எயிட்டி டோட்டல். அந்த ஒன் மந்த்தில் த்ரீ எயிட்டி ஆர்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் வந்துடுது. இப்போ நான் இது போன வாரம் முடிஞ்சிருச்சு, ஐம்பது ஓட்டிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தொன்னாந்தேதி எனக்கு அந்த ஆயிரரூபா இன்சென்டிவ் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எவ்வளோ ஓட்டி இருக்கேன்னு பா அப்புறம் என்னென்ன பேமெண்ட் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா? இது ஸ்டார்டிங் நீங்கள் நியூவாக இருக்கும்போது உங்களுக்கு பர் கிலோமீட்டருக்கு ஃபிஃப்டீன் ருபீஸும், அப்புறம் ரெயின் சார்ஜ், சப்போஸ் நீங்கள் போகும்போது மழை இருந்ததுன்னா ரெயின் சார்ஜுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் அந்த அன்றைக்கி டேக்கு தகுந்த மாதிரி வருதுங்க. ப்ளஸ்ஸு ஃபெஸ்டிவல் ஆஃபர் அதெல்லாம் இருந்தால் இருந்தால் உங்களுக்கு வருது. நான் தீபாவளிக்கு ஓட்டினதால பர் ஆர்டருக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீக் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங், இப்போ இது வந்து வெனஸ்டே ஈவினிங், அதாவது இன்றைக்கி ஈவினிங், இன்றைக்கி நான் போகல. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா போனஸாக வருது எக்ஸ்ட்ரா. அதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்ப்ளீட் பீக் ஸ்லாட் ஓட்டிகிட்டு இருக்கணும். இப்போ ஸ்லாட் டீட்டெயில் நான் பீக் ஸ்லாட் ஸ்லாட் டீட்டெயிலாம் நான் சொல்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாளைக்கு காலையில் பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா ஓட்டினா நூற்றி நாற்பது ரூபா வந்துடும். சேம் அதே தாங்க, டெய்லி பீக் ஸ்லாட் வந்துடுது. இப்போ கம்ப்ளீட்டட்லாம் பார்த்தீங்கன்னா நான் போன வாரம்லாம் ஓட்டும் போது ஒரு பீக் ஸ்லாட் மிஸ் பண்ணிட்டேன். நூற்றி எழுபத்தாறு ரூபா ஓடிச்சுங்க. அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஓட்டி அது வந்து நூற்றி எழுபத்தாறும் போயிடுச்சு. ப்ளஸ் வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபர் பதினாறு ரூபா ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அதுவும் போயிடுச்சு. ரெண்டுமே போயிடுச்சு. இதை பாருங்கள், இந்த டுவெண்ட்டி ருபீஸ்லாம் மார்னிங் கொடுத்தாங்க. நான் அட்டன் போகல. இது மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது? ஸ்லாட் டீட்டெயில் பார்க்கலாம். ஸ்லாட் டீட்டெயிலாம் நீங்கள் பாருங்கள், பீக் ஸ்லாட் பாருங்கள், ஆறு டு எட்டு, எட்டு டு பத்து இருக்குங்க. இந்த ரெண்டு பீக் இப்போ இது ஃப்ரீ ஸ்லாட்டாக மாற்றிட்டாங்க, அது கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் அது மாதிரி தான் பீக் ஸ்லாட் முடிச்சிட்டேன்னு நினச்சேன், பார்த்தா அது ஃப்ரீ ஸ்லாட் ஆயிடுச்சு. இப்போ எட்டு டு பத்து பீக் ஸ்லாட் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டெலிவரி பண்ணுற அமௌண்ட்டு ப்ளஸ் போனஸோடு வந்துடும். Earnings பார்த்தீங்கன்னா இப்போ நான் எவ்வளோ ஓட்டியிருக்குன்னு பார்க்கலாம்.
இது வந்து இந்த வாரம் நான் எதுவும் இந்த வாரம் இன்னும் போகவே இல்லைங்க. இந்த நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் டார்கெட் ஆனால் தௌசண்ட் எனக்கு இது காமிச்சிருக்கு இன்சென்டிவ். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ சண்டே போனது ஃபைவ் டுவெண்ட் அதாவது ஃபைவ் டுவெல்க்கு ஓட்டியிருக்கேன். ஆனால் ஒன் ஃபிஃப்டி வந்து ரெயின் சார்ஜே வந்துருச்சுங்க. இதில் தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒரு பீக் ஸ்லாட்டை வந்து அட்டன் பண்ணாமல் மிஸ் பண்ணதால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் செவன்ட்டி சிக்ஸு ஒரு ஒன் சிக்ஸ்டி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கம்மியாயிடுச்சுங்க. சண்டே பார்த்தீங்கன்னா தெரியும், சண்டே, ஃப்ரைடே, தேர்ஸ்டே தேர்ஸ்டே தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டுலேருந்து ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணது. ரெயின் வந்து டூ ஃபிஃப்டி வந்து சர்ஜ் எனக்கு அதான் ஒரு பீக் ஸ்லாட் கம் கம்ப்ளீட் பண்ணோடனே எனக்கு ஒன் எயிட்டி சிக்ஸ் அன்னைக்கு டேக்கு வந்தது. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜு டூ நைன்ட்டி சிக்ஸ் வந்துருக்குதுங்க. பேட்ச்டு ஆர்டர் வரும். அதை பேட்ச்னா கம்பைன்டு ஆர்டர். இப்போ வந்து ரெண்டு ஒரே பிளேஸ் ஒரே பிளேஸ் போகிறீங்கன்னா இப்போ ரெண்டு ஆர்டர் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டருக்கு வந்து பதினஞ்சு ரூபா வந்துடும், ப்ளஸ்ஸு பன்னெண்டு ரூபா வரும். இப்போ பதினஞ்சு ரூபான்றது ஒரு கிலோமீட்டருக்கு, நீ மூணு கிலோமீட்டர் ஓட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் பேட்ச் ஆர்டருக்கு பன்னெண்டு ரூபா வந்துருங்க. இது மாதிரி கண்டினியூ நீங்கள் வந்து இப்போ நான் என் டார்கெட் வந்து ஒன் மந்த்துக்கு வந்து இது முடிச்சிட்ட பிறகு நார்மல் பேஸ் ரேட் வருது. இப்போ செக் my rate card பார்த்தீங்கன்னா நியூ ஜாயினருக்கு என்ன ரேட் கார்டு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா தெரியும். அந்த ஆர்டர் பே பதினஞ்சு பர் கிலோமீட்டர், அது அப் டவுன் தான். அதான் அப்புக்கு வந்து பத்து கிலோமீட்டரும், ரிட்டன் நீங்கள் சர்வீஸ் சென்டர் அதாவது ஸ்டோருக்கு வர்றதுக்கு சேர்த்து ஃபைவ் கிலோ ஃபைவ் ருபீஸ் தராங்க. மினிமம் பேஸ் பே சப்போஸ் ஒரு அரை கிலோமீட்ரு பக்கத்து தெரு ரெண்டு தெரு தள்ளி இருக்குன்னா மினிமம் பதினஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க. அந்த பேட்ச் ஆர்டர் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, ஒரு ஆர்டருக்கு பன்னெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. ரிட்டன் வந்து ஆர்டிஓ ரிடெக்ஷன் சப்போஸ் நீங்கள் லேட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மைனஸ் பதினஞ்சு ரூபா வந்துடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் சார்ஜ். ரெயின் சார்ஜ் வந்து அன்றைக்கி மழைக்கு தகுந்த மாதிரி வரும். மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் நான் அட்டன் பண்ணது வந்துச்சு. இப்போ நேற்றுலாம் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருந்தாங்கன்னா நேற்று நான் போகல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன டீட்டெயில் இருக்குது உங்களுக்கு வந்து இதில் வந்து இன்சூரன்ஸ் வந்துடுதுங்க. ஹோமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கம்ப்ளீட் ஃபைவ் லேக்ஸ் இன்சூரன்ஸ் அது பர் மந்த்துக்கு மந்த்துக்கு அப்டேட் ஆகும். ரெஃபர் பண்ணாலும் அமௌண்ட் வருது. வேறு என்ன டீட்டெயில் வேணும்? ஸ்லா ஸ்லாட் டீட்டெயில்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஸ்லாட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆறு மார்னிங் ஆறு மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு ரொம்ப லாங்லாம் ஓட்ட சொல்ல மாட்டாங்க. மேக்ஸிமம் மூணு கிலோமீட்டர், அதிகபட்சமாக மூணு மூணே கால் கிலோமீட்டர், அதுக்கு மேலே வரல. நான் ஓட்டின வரைக்குமே பக்கத்து தெருவில் வந்தது, ஸ்டோருக்கு பக்கத்து ரூம்லேயே வந்துருச்சு. இப்போ நீங்கள் நியூ ஜ நியூனா நியூவாக ஜாயின் பண்ணும்போது வந்து உங்களுக்கு இது இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அது எப்படி சொல்கிறது, டிஷர்ட்டு அந்த பேக்கில் இருக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன நீங்கள் நார்மலாக ட்ரெஸ்ஸு வந்தால் போதும். ஆனால் ரெயின் கோட் கம்பல்சரி வச்சுங்க. ஏன்னா எப்போ மழை வரும் எப்போ நிற்கும்னு தெரியாது. ரெயின் கோட்டு கம்பல்சரி வச்சுருங்க. ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கணுங்க. ஆப்பிள் ஃபோனில் உங்களுக்கு வந்து Zepto delivery app வராது. Zepto delivery partner app, sorry delivery ஆப்னா நீங்கள் வீட்டுக்கு அனுப்புறதுன்னு வச்சுக்கோங்க. Delivery partner app வந்து ஆப்பிள் ஃபோனில் வராது, ஆண்ட்ராய்டு ஃபோனில் மட்டும்தான் வரும். நீங்கள் அது இது பண்ணி ஆனால் டெம் அதுக்கப்புறம் வந்து மினிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சார்ஜர் கம்மி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ ஸ்டோர் உங்களுக்கு நியர்பை ஸ்டோர், சப்போஸ் நியர்பை உங்களுக்கு என்ன ஸ்டோர் புக் பண்ணிட்டீங்களா, புக் பண்ணி போனீங்கன்னா இப்போ மேலே இருக்கு பாருங்கள், சிஹெச்என் புத்தாகரம் இருக்குங்களா, நீங்கள் அதை வந்து ஆன் பண்ணீங்கன்னா ஸ்டோர் ஆண்ட போனால் தான் ஆன் ஆகும். இப்போ எப்படின்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அந்த சூப்பர் மார்க்கெட் சரௌண்டிங் மூணு கிலோமீட்டர் மேக்ஸிமம் நீங்கள் நம்ம டெலிவரி பண்ணுற மாதிரி சேம் அதே தான் இவங்க வந்து ஒரு குடோன் மாதிரி வச்சுருப்பாங்க, சூப்பர் மார்க்கெட் மாதிரி. அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்குது, இப்போ Earnings. அதுக்கப்புறம் இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் லேக்ஸ் இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து கா கார்டு இருக்குது. நீங்கள் அதை அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபேமிலி டீட்டெயில் எல்லாமே இன்புட் கொடுத்துக்கலாம். பேமெண்ட் எப்படி வரும்னா எவ்ரி வீக்ஸ் டியூஸ்டே இல்லை வெனஸ்டே வந்துடுங்க. நீங்கள் வந்து டெய்லியும் கம்பல்சரி ஓட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்களோ அவ்வளோ பேமெண்ட் வந்துடும் உங்களுக்கு. அந்த daily morning surge evening surge வரணும்னா அந்த ஒரு அது கண்டிஷன் இருக்கு இல்லையா, அந்த பீக் ஸ்லாட் அட்டன் பண்ணணும். எதுனா ஒரு பீக் ஸ்லாட் அட்டன் பண்ணால் போதும். கம்ப்ளீட் ஒன் பீக் ஸ்லாட்னு இருக்குமில்ல கண்டிஷன், எதனா ஒன்று அப்ளை பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் இவ்வளோலாம் நீங்கள் ஃபுல் டே ஓட்டினீங்கன்னா நீங்கள் எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் வரைக்கும் கூட ஓட்டலாம். அவ்வளோ இது டைம் இருக்குது. பாருங்கள், வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் டீட்டெயில் போடுறேங்க. வேறு இது வந்து எப்படி ஆர்டர் எப்படி வரும்னா, நீங்கள் இப்போ ஆன் பண்ணிட்டீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு உங்களோட நேம் ஆர்டருக்கு வந்து ஆர்டர் பிக்கடுன்னு வரும். நீங்கள் பிக்கெடு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து வெளியில் வந்து ஒரு போர்டில் வச்சுருப்பாங்க. அந்த நம்பருக்கு போய் ஸ்கேன் பண்ணிவிட்டு அந்த ஆர்டர் எடுத்து டெலிவரி ஸ்டார்டிங் டெலிவரின்னு கொடுத்தீங்கன்னா லொக்கேஷன் வரும். அந்த லொக்கேஷன் போய் நீங்கள் டெலிவரி கொடுத்தா போதும். இதுக்கு எந்த ஓடிபியும் எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதான் எவ்ரி வீக் டியூஸ்டே இல்லை வெனஸ்டே வந்துடும். வேறு டீட்டெயில் என்ன வேணால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.